இந்த தொகுப்பினுடைய முதல் கவிதை இருக்கு. ஒரு தொகுப்புக்கு பெரும்பாலும் அதுதான் வந்து ஒரு நுழைவாயிலை போல, ஒரு படிக்கட்டை போல, ஒரு திறவுகோலை போல எப்பவுமே இருக்கும். ஏன்னா அதன் வழியாக நீங்கள் நுழையும் போது தான் அந்த கவிதை தொகுப்புக்குள்ளே போவீங்க. இதில் ஒரு தொகுப்பு இருக்குது. அந்த முதல் கவிதை வந்து சூரிய மகள் அப்படின்னு ஒரு கவிதை. கிணற்று மேட்டில் பார்த்ததாகவும் பின்புறம் பூத்திருந்த அரளிப்பூக்களை அவள் பறித்ததாகவும் சொன்னார்கள். அவள் எதையும் எடுத்துக்கொண்டு போகவில்லை வீட்டில் என்றார்கள். எல்லா கிணறுகளையும் எட்டி பார்த்தார்கள். மானம் போய்விட்டதாக கதறினார்கள். ஓடுகாலி என்று உமிழ்ந்தான் ஊர்கிழவன். அவள் பறித்த பூக்கள் கருப்பு கோயில் படிக்கட்டில் அரளிக்காய்களோடு இருந்தன. கிழக்கு சூரியன் தன் மகனை வாழ்த்தும் விதமாக கருப்பணசாமியின் வீச்சறிவாள் மீது ஒளி வீசிக் கொண்டிருந்தது. இதுதான் கவிதை. மறைமுகமாக அந்த தாத்தா சொல்றதுலேயே தெரியுது, ஒரு பொண்ணு அவ விரும்பினபடி யார் கூடயோ ஓடிட்டா. ஆனால் அவள் அரளி பூக்களை பறித்திருக்கிறா, சாகிறதுக்காக இல்லை. இன்னொன்று, எங்கேயோ ஒரு இடத்துல கோயில் வாசல்ல வச்சுட்டு போயிட்டா, என்ன நடந்ததுன்னு தெரியல. இந்த கவிதையை இப்போ ஒருவர் 2024 இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஆனால் தமிழினுடைய மிகப்பெரிய நீண்ட மரபு இருக்கு. உடன்போக்கு அப்படின்னு சொல்லுது இதை சங்க இலக்கியம். உடன்போக்குன்னா என்ன? விரும்பியவனோடு ஒரு பெண் வீட்டில இருந்து வெளியே கிளம்பி போயிடுறது. 2000 வருடமாக தமிழ் குடும்பம் இன்னும் ஒரு பொண்ணு விரும்புறதை ஏற்றுக்கிடவே மாட்டேங்குது. அவளை இப்படி வந்து ஓட தான் வைக்குது. அவளும் நீ என்ன வேணாலும் தடை போடு, நான் விரும்பினவனை நோக்கி ஓடுவேங்கிறான். உடன்போக்கு அப்படிங்கிறதுல சங்க இலக்கியம் அதை வியந்து வியந்து சொல்லுது. கலித்தொகையில ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுல ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, அந்த பொண்ணு போயிட்டா, போனா எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாங்கன்னா, சந்தனம் மலை மேல காய்க்குது, மலை மேல விளையுது, ஆனால் சந்தனத்தை யாரோ ஒருவர் தானே உரசி எடுத்துக்கிட போறாங்க. எங்கோ கடலுக்கு அடியில முத்து விளையுது, ஆனால் அந்த முத்தை யாரோ ஒருவர் எடுத்து மாலையாக கோர்த்துக்கிறாங்க. அப்படித்தான் ஒரு பொண்ணு நம்ம வீட்டில் இருந்தாலும் அவ நமக்குரியவள் இல்லை, யாரோ ஒருவருக்குரியவள், அவர்கிட்ட போயிடுவா அப்படிங்கிறான். நான் சொல்லலை, கலித்தொகை 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது. சொன்னதோடு அவளை அனுப்பி வைத்ததும் அவளுடைய தாயே அனுப்பி வைக்கிறார். போயிட்டு வாமா அப்படிங்கிறார். நான் அப்போதெல்லாம் அதை படிக்கும்போது மௌனமாக யோசிச்சா, அந்த அப்பா என்னதான் செஞ்சுட்டு இருந்தாருன்னு தெரியல. ஏன்னா சங்க இலக்கியத்தில் இவ்வளவு பெண்கள் உடன்போக்கி போகிற நேரத்தில் எல்லாம் அந்த தந்தை எங்கே இருந்தார், என்ன நினைச்சாரு, ஒருவேளை அவர் காதலுக்கு தடுத்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் இப்படி ஒன்று நடக்கிறது. யாரோ ஒரு பெண் யாரோ விரும்பியவரை நோக்கி போகிறாள். அது அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தானே. எதுக்கு ஒரு கிழவன் திடீர்னு ஓடுகாலின்னு சொல்றான்?
அந்த வரி தான் திரும்பவும் சங்க இலக்கியத்துக்கு சேருது. அதுக்கு பெயர் அலர் அப்படின்னு சொல்றாங்க. அலர்னா என்ன அப்படின்னா ஊர் கூடி பேசுவது. ஊருக்கு வேற வேலையே கிடையாது, எப்பவுமே அடுத்தவனை பத்தி பேசிட்டே தான் இருக்கும். அதிலும் இப்படி யாராவது ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறார்கள்னா ஊருக்கு பேசுறதுக்கு வேற விஷயமே வேண்டாம். அப்ப ஊர் என்ன செய்கிறதா, அலர் பேசுகிறதுங்கிறது சங்க இலக்கியம். அப்படின்னா ஊர் பழி தூற்றுமா. இதுல சொன்ன இதே சொல்லையே சங்க இலக்கியம் இதே பொருள்ல பயன்படுத்துது. அவ ஓடுகாலி ஓடிட்டாள். அவள் ஓடுகாலி என்றால் அவள் தனியாக ஓடலையே, ஒரு ஓடு காலன் இருக்கிறான்ல, அவனுக்கு ஒரு சங்கடம் பிரச்சனையும் கிடையாது. அப்போ தமிழ் மரபிலிருந்து ஒரு கவிதை தானே தன் போக்கில் போய் இணைந்து கொள்கிறது. அவர் சங்க இலக்கியத்தை எழுதணும்னு எழுதலை, சங்க இலக்கியத்தினுடைய மரபிலிருந்து நான் ஒரு புதிய கவிதையை உருவாக்குகிறேன்னு சொல்லலை. ஆனால் இந்த நினைவும் இந்த பண்பாடும், இன்னும் சொல்ல போனால் கவிதை நமக்குள் எவ்வளவு ஆழமாக ஊடுருவிக்கிறது என்றால் ஒரு நவீன கவிஞனுக்குள்ளாடியும் அதே சங்க மரபு இருக்கு, அதே அலர் இருக்கிறது, அதே ஊர் தூற்றுகிறது இருக்கு, அதே உடன்போக்கு இருக்குன்னா நாம ஒரு மரபிலிருந்து நம்மை கால ரீதியாக துண்டித்திருக்கிறோம், வாழ்க்கை முறையில் துண்டித்திருக்கிறோம், மரபாக துண்டிக்கவே இல்லை. அப்ப அந்த கவிதையின் வழியாக நான் இந்த கவிதையை புரட்டுகிறேன். ஆனால் 2000 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டேன். நான் சங்க காட்சிகளை பார்க்கிறேன். சங்க இலக்கியத்தில் அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி காதலை பாடி இதில் உலக இலக்கியத்திலேயே இவ்வளவு இன்பமான கவிதைகள் தமிழை தவிர எங்கேயும் எழுதப்படவே இல்லை. ஏன்னா நான் சீன இலக்கியங்கள், ஜப்பானிய இலக்கியங்கள் என்னென்னவோ படிச்சிருக்கிறேன். ஆனால் தமிழை போல இப்படி ஒரு காதலையும் நுண்மையையும் பிரிவையும் அதில் வரக்கூடிய வலியையும் அந்த நிலத்தோடு வாழ்வினுடைய நுண்மைகளோடு பொருத்தி பார்த்து சொல்லுகிற பாட்டை பார்க்க முடியாது. இந்த பாட்டை படித்து முடித்த உடனே நற்றிணையை தேடி ஒரு பாட்டு படித்தேன். நற்றிணையில் ஒரு பாட்டு இருக்கு. ஒரு பெண் சொல்றா, நான் அவனை பிரிஞ்சிருவேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஆனால் பிரிஞ்சால் நான் இறந்துடுவேன், இறந்தால் என்ன நடக்கும், எனக்கு இன்னொரு பிறவி கிடைக்கும், ஆனால் இன்னொரு பிறவியில் இவனே காதலனா இருக்க மாட்டான்ல, அதனால நான் இப்போ போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறா. என்ன ஒரு கற்பனை பாருங்க. இறக்கக்கூட, காதலுக்கு இறக்கக்கூட தயாராக இருக்கிறேன், ஆனால் அடுத்த பிறவியிலும் இவனே காதலனா இருக்கணும். இப்போ காதலனுடைய அந்த ஒரு இசையை தமிழ் மனமும் தமிழினுடைய வாழ்க்கையும் எவ்வளவு விதவிதமாக மீட்டியிருக்குன்னா வியப்பாக இருக்கு. அப்படி ஒரு பாடலில் இருந்துதான் இந்த புத்தகத்தை அவர் தொடங்கியிருக்கிறார்.